Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்குடன் சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். 3 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். பொட்டுக்கடலையை வந்து இந்த கடாயில் இருக்க சூட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி சூடு ஆறி வரட்டும். இப்போ ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதை தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு பல்ஸ் மட்டும் 2-3 பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வரலாங்க. கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக 1/4 டம்ளர் தண்ணி விட்டு சட்னியை மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரலாம். இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதில் தண்ணி ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தாளிப்பு தாளிச்சு சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு இது எல்லாம் பொரிச்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கு இந்த சட்னிக்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்குடன் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.